சர்வே பண்ணுறதுன்றது ஏதோ இப்போ ஒரு நூறு வருஷமோ இரநூறு வருஷம் இல்லை, இது காலங்காலமாக இருந்திருக்கு. பல காலமாக நீங்கள் இந்த உலகத்தை பார்க்கறது, இந்த பூமியை புரிஞ்சுக்கிறது, இந்த வானத்தை பார்க்கறது, நட்சத்திரங்களை புரிஞ்சுக்கிறது, சூரியனை புரிஞ்சுக்கிறது, சந்திரனை புரிஞ்சுக்கிறது, இது போன்றே நாம் வந்து காலங்காலமாக நம்ம பார்க்குறோம். இப்போ நம்ம வெஸ்டர்ன் சயின்ஸிலிருந்து, மேற்கத்திய அறிவியலிலிருந்து, அவர்கள் சொல்கின்ற தகவல்களிலிருந்து ஒரு சில விஷயங்களை இந்த பூமி சாஸ்திரத்தையும் இந்த பூகோள சாஸ்திரத்தையும் அல்லது இந்த விண்ண வானிலை சாஸ்திரங்களையும் நம்ம பார்க்கறது ஒரு வகை. ஆனால் அதே போல் இங்கேயும் பல காலத்தில் இங்கே வந்து ஆரியப்பட்டா இருக்காங்க, பாஸ்கராச்சாரியா இருக்காங்க, பாடத்திட்டத்தில் படிச்சிருப்போம், அவங்களும் வந்து எழுதியிருக்கிறாங்க, நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்த பூமியை ஆராயிறது, இந்த வானத்தை ஆராயிறது, நிலத்தை அளக்கிறது அப்படின்றதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா காலங்காலமாக நடக்குது. சர்வே அப்படின்னாலே ஆய்வு செய்யறதுன்னு தான் அர்த்தம். ரியல் எஸ்டேட்காரனுக்கு சர்வேனாலே நிலத்தை அளக்கிறதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. மலேரியா சர்வே அப்படின்னு இருக்குது, டெங்கு சர்வே அப்படின்னு இருக்குது. டீட்டெயிலாக ஆய்வு செய்யறதுன்னு அர்த்தம். சர்வேனா என்ன? அந்த வார்த்தைக்கான அர்த்தம் என்ன? டீட்டெயிலாக ஆய்வு செய்யறது அப்படின்னு அர்த்தம். பல்வேறு சர்வேக்கள் இருக்கு. எலெக்ஷனுக்கு சர்வே எடுக்கிறாங்க, யார் ஜெயிக்கிறா யார் போறான்றதெல்லாம் வந்து அவங்க வந்து ஜெயிலில் எடுக்கிறாங்க, தெளிவாக எடுக்கிறாங்க, சர் சர்வே எடுக்கிறாங்க. அப்போ சர்வேன்றது ஒரு பொதுவான வார்த்தை. அரசு வருவாய்க்காக எடுக்கிற சர்வேக்கு பேர் வந்து கதாஸ்டல் சர்வே. வருவாய்க்காக எடுக்கிற சர்வேக்கு பேர் கதாஸ்டல் சர்வே. கதாஸ்டல் என்ற லத்தீன் வீடுக்கு வந்து விவசாய நிலத்திற்கு வரி வாங்குவது என்று பெயர். விவசாய நிலத்திற்கு வரி வாங்குவது என்று பெயர். இப்போ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டை அளக்கும் பொழுது தஞ்சாவூர் பக்கம் போனீங்கன்னா நஞ்சையை அளக்கணும்னா பன்னெண்டுக்கு பன்னெண்டு அடி கோல், கொம்பால் அளப்பாங்க. கோல் கோல் கொம்பால் அளப்பாங்க. ஒரு குழி அப்படின்ற தமிழ் வார்த்தைக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா ஒரு ஸ்கொயர் மீட்டர்னு அர்த்தம். இல்லை ஸ்கொயர் மீட்டரில் மீட்டர் அதை நம்ம என்ன சொல்லுவோம், மேலே ஸ்கொயர்னு போடுறோம் இல்லையா, தமிழில் அதுக்கு வகை ஒன்று சொல்லுவாங்க. யாருக்கா தெரியுமா அது? என்ஜினியர் தெரியுமா உங்களுக்கு?
ரெண்டு ஸ்கொயர், நாலு ஸ்கொயர், ஆறு ஸ்கொயர். அந்த ஸ்கொயருக்கு தமிழ்ல ஒரு வார்த்தை உண்டு,
அதுக்கு பேர் root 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 வர்க்கம்.
root root, வர்க்கம் வர்க்கம்.
வர்க்கமும்
குழின் குழினா வர்க்கம் தான்.
வர்க்கமூலம்.
நீங்க நினைச்சுக்க வேண்டியது குழின்ற அர்த்தத்துக்கு வர்க்கம்னு அர்த்தம். பன்னெண்டுக்கு பன்னெண்டுன்னா அது ஒரு வர்க்கம். பன்னெண்டு ஸ்கொயர், பன்னெண்டு ஸ்கொயர்னா ஒரு வர்க்கம், ரைட்டுங்களா? பன்னெண்டுக்கு பன்னெண்டுன்னு அர்த்தம் அந்த காலத்துல. ஒரு குழி என்னப்பா அப்படின்னா ஒரு வர்க்கம் என்னப்பான்னு அர்த்தம் கணக்குல. தஞ்சாவூருக்கு போனீங்கன்னா ஒரு பன்னிரெண்டு அடி நீள கோல் ஒரு ரெண்டு பேர் பிடிப்பாங்க. அதுபோல அந்த பக்கமும் ஒருத்தர் பிடிப்பார், நாலு பேர் பிடிப்பாங்க. அவர்கள் ஒரு சதுரத்தை உருவாக்கினால் நூத்தி நாற்பத்தி நாலு சதுர அடி ஒரு குழி. பன்னெண்டு அடி கோல்ல நூத்தி நாற்பத்தி நாலு. இந்த பன்னெண்டு அடி அப்படி என்பது அவங்க கணக்கு வந்து வேற கணக்கு. கோல் கணக்கு என்பது விஸ்வகர்மா சமுதாயத்தில் இருக்கிறவங்க இந்த இந்த கையை வச்சு கணக்கு பண்ணுவாங்க. ரெண்டே முக்கா அடி, ரெண்டே முக்கா அடின்னு காலங்காலமா. இப்போ நம்ம பழக்கத்துல கோல் இருக்குன்றதை புரிஞ்சுக்கோங்க. இதே நீங்க சிவகாசிக்கு வந்துட்டீங்கன்னா மூணுக்கு மூணு ஒரு குழி, வீட்டு மனை குழி, அதுக்கு பேர் வீட்டு குழி. ஒன்பது சதுர அடி தான் ஒரு குழி. இன்னைக்கும் விற்பனை சாத்தூர்ல குழி கணக்கில் தான் போகுது. தேனி பக்கம் போயிட்டீங்கன்னா அறுபது சென்ட் ஒரு குழி. அவ்வளோ பெரிய கோல் வாய் இருக்க வாய்ப்பில்லை, அவ்வளோ பெரிய கோல் இருக்க வாய்ப்பில்லை. அங்கு கயிறை பயன்படுத்துகிறார். எங்கு? பெரிய கயிறு, தடவாள கயிறை பயன்படுத்தி பயன்படுத்துறாங்க. நிறைய மலைப்பகுதிகளில் அளக்கும் பொழுது கயிறை பயன்படுத்துகிறார். புலி சர்வே அக்கரசியா இருக்கும் அப்படின்லாம் இல்லை. அப்போ நாம புரிஞ்சு கொள்ள வேண்டியது, கடலூருக்கு வந்துட்டீங்கன்னு வைங்களேன், இருபத்தி நாலு அடி கோல், இருபத்தி நாலுக்கு இருபத்தி நாலு, ஐநூத்தி எழுபத்தி ஆறு சதுர அடி ஒரு குழி. ஐநூத்தி அறுபத்தாறா அன்னைக்கெல்லாம் வந்து இப்போதான் நம்ம பத்தின் மடங்குல மெட்ரிக்ல பிரிக்கிறோம். அந்த காலத்துல எல்லாமே பதினாறாக தான் பிரிப்பாங்க, பதினாறின் மடங்கு தான். ஐநூத்தி எழுபத்தி ரெண்டு சதுர அடியாது இருபத்தி நாலுக்கு இருபத்தி நாலு, ஐநூத்தி எழுபத்தி ரெண்டு சதுர அடியை நீங்க பதினாறா பிரிச்சீங்கன்னா முப்பத்தாறு சதுர அடி வரும். ஒரு வீசன்றது முப்பத்தாறு சதுரடி. இப்படி தமிழகத்துல காலகாலமா நில அளவைகள் நிலத்தெல்லாம் அளந்துக்கிட்டு இருந்தாங்க.
இந்த நிலத்தை அளக்கிறது பெரும்பாலும் வந்து நிலத்தை அளந்து அத்து கட்டி கொடுக்க மாட்டாங்க. ஒரு கிராமத்தையே வந்து ஒரு நபர்கிட்ட கொடுத்துருவார் ஒரு அரசர். மொத்த கிராமத்தை நீ எடுத்துக்கோ, அதுக்கான எல்லை வரையறைகள், மலை, ஆறு, அந்த கிராமத்துக்கு ஏதாவது எல்லைகள் இருக்கும், அது வரைக்கும் நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி கிராமத்தை கொடுத்துருவாரு. அந்த கிராமத்தினர் தான் கோல் வச்சு அளந்து ம- மக்களுக்கு ரயத்துகளுக்கு கொடுப்பாங்க. என்னைக்கு இந்த கோல் வச்சு அளக்கிறது நடக்குதோ, ராஜராஜ சோழ காலத்திலே அது நடக்குது. நமக்கு அதுக்கு முன்னாடிலேருந்தே வந்து சர்வேன்றது அப்போ அளவு இங்கே நடைமுறையில் இருக்குது. புத்திச வரலாறுகளில் புத்திச வரலாறுகளில் எல்லா புத்திஸ்டுகளும் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு மாங்கு நடந்து போனால் அவர்கள் ஒவ்வொரு பாதத்தையும் ஒவ்வொரு பாதத்தையும் எண்ணி கொண்டு செல்ல வேண்டும். அதற்கு பேர் காலடி என்று பேர். காலடி புட்டு. ஒரு காலடி போட்டா அவங்க கிட்ட இருக்கிற அந்த புத்திஸ்ட் பீட்ல அந்த மணில ஒன்றை சொ ஒன்று நகர்த்திக்குவாங்க. இப்படி நூத்தி எட்டு வாட்டி நூத்தி எட்டு வாட்டி பண்ண அந்த நூத்தி எட்டு மணி இருக்கும், அதில் அதை நகர்த்திக்குவாங்க. அதுக்கப்புறம் அப்படி நடந்து போ ஒரு வாட்டி ஒரு சுற்று முடிந்ததற்கு பிறகு ஒரு பூவோ எடுத்து ஒரு பாக்கெட்டில் போட்டுருவாங்க, ஒரு பையில போட்டுருவாங்க. இப்படி எண்ணிக்கிட்டு கான்சியஸாக போகணும். இவர்களை இவர்களை நாட்டை அளக்க விட்டார்கள். இவர்களை நாட்டை திபெத்தில் போனீங்கன்னா ஒட்டுமொத்த திபெத்துடைய எல்லைகளையும் அளந்தவர்களுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா அளந்தாங்க, நடந்தே அளந்தாங்க. இதற்கு பேர் அந்த காலத்தில் வந்து கார்டோகிராஃபி அப்படின்னு பேர். கார்டோகிராஃபி அப்படின்னு. ஆக இங்கு காலங்காலமாக ஒரு மெத்தடு இருந்தது. இங்கு ஒரு காலங்காலமாக ஒரு மெத்தடு இருந்தது. அதை ஆங்கிலேயர்கள் என்ன செஞ்சாங்கன்னா அந்த காலடிக்கு கயிறு கட்டி விட்டாங்க. ஒரு அடி பன்னெண்டு இன்ச்சுக்கு மேலே போகக்கூடாது, அப்படியே நீ அளந்து போ, எங்கே இந்த ஊர்லாம் அளக்குறியோ அங்கெல்லாம் வந்து நீ வந்து டெம்பர இது டெம்பரேச்சர்லாம் எடுத்துகிட்டு போ, எல்லாத்தையும் எல்லா கணக்கு கருவியெல்லாம் கொடுத்து அவனை அனுப்பி விட்டான். இந்தியா முழுக்க பேசர்கள் அளந்திருக்கிறார்கள். அவர்கள் கொடுக்குற அறிக்கை அவங்களுக்கு ஒரு தங்க கடிகாரம், ஒரு வாட்சி, ஏதாவது வீட்டுக்கு நெ நிலம் இப்படி கொடுத்து பேசர்களை உருவாக்கினார், நடந்து போகிறவங்களை உருவாக்கினார். அதனால வந்து என்ன விஷயம் அப்படின்னா அளக்கிற முறைகள் காலகாலமாக இருக்கும். ஆனால் இந்த உலகத்தையே அளக்கிறதுன்னு ஒன்று இருக்குது. இந்த உலகத்தையே அளக்கணும், இந்த உலகத்தையே கொண்டு வரணும் அப்படின்னு பல பல காலமாக சைனால பல காலமாக அளந்திருக்காங்க. பல வரலாறுகள் இருக்குது. பட் ஆ ஒருத்தர் அளந்தது நேர கொஞ்சம் உலகத்தை அளந்ததோட சரியாக பொருந்தி போகுது அப்படின்றது தான் நம்ம பார்க்குறோம்.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா அலெக்சாண்டிரியாவில், அதாவது கிறிஸ்து பிறப்பிற்கு முன்பு அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பக்கிங்ஹாம் கெனாலு வருவதற்கு முன்னாடி லண்டன், ஐரோப்பாலாம் பெரிய நகரம். லண்டன், ஜெர்மனு, பாரிஸ் இதெல்லாம் பெரிய நகரங்கள் கிடையாது. அதற்கு முன்னாடி எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரீஸு, ரோமு இந்த பகுதி தான் வந்து உங்களுக்கு வந்து பெரிய நகரங்களாக இருந்ததை நம்ம பார்க்குறோம். அப்படி அப்போ வந்து அலெக்சாண்டிரியான்ற ஒரு நகரம் இருக்குது. யாருக்காவது தெரியும்னு நினைக்கிறேன். அலெக்சாண்டிரியான்னு ஒரு நகரம் இருந்தது. அது எந்த பகுதியில் இருந்ததுன்னு யாராவது சொல்ல முடியுமா? அலெக்சாண்டிரியா எந்த கண்டத்தில் இருந்தது? யாராவது ஒருத்தர். இப்போ அந்த நாடு இல்லை, அது பழைய ம உலக வரைபடங்கள்ல இருக்குது. கூகுளில் பார்த்து டப்புன்னு சொல்கிறாதீங்க. அலெக்சாண்டிரியா அப்படின்னு ஒரு நாடு இருந்தது. அது எந்த பகுதியில் இருந்தது?